இன்னைக்கு மொத்த பாலையும் உறிஞ்சிட வேண்டியதான் அஜிஜோ என்னோட மூளை ஓடிச்சே அப்படி வெடிச்சிடா மறுபடியும் ஓடிவாங்க அஜிஜோ மறுபடியும் ஓடிச்சிடா அஜிஜோ என்ன வெடி மாட்டுது அஜோ என்னடா அச்சு இருக்கு அப்பா அச்சுச்சிடா டே கரிச்சே என்னடா அண்ணா வெடி வெடிக்க போறேன் சீக்கிரமா மூக்க மூடு அஜிஜோ அப்படியா இந்த மூடிடுறேன் ஆஹா இவன் ஏன் மூக்க மூடுறான் அப்ப இங்க ஏதாவது நடக்க போகுது நம்மளும் மூடிக்கும் அப்பாடா அயோ

இதே நாந்தாயா ஏடே சாக்லேட் வாடாப்றா ஓம்பளங்க காதலத்தான் நம்பி விடாதே நம்பி விடாதே மோதேவி ஒண்ணே வளத்து என் தலையில கட்டி வச்சிருக்கறான் பாருங்க ஒப்பேன் என்ன வரங்கா எங்க அப்பா புடி பேசாதங்க எங்க அண்ணன் கேவடில வாங்கி தரور ஐயோ ஐயோ வாங்கப்பா கிட்ட என்ன கேட்டீ பீச்சிலேட்டி சாக்லேட் ஐஸ்கிரீம் சௌசு எங்க என்ன கேட்டே என்ன அப்படி பெரிய கேடம்பா 5 போணும் 6

கிட்ட துணி சூப்பு போட்டு குளிக்கவே கேட்கறான்னா கேட்கறானா ஆ அறுப்ப தாங்குடறா எப்பா ஹ ஹும் ஹம் என்ன எல்லாம் கூட மேய்ச்சிட்டு வந்தா ச்சீ கப் அடிக்கிறான் ஏ ஏய் என் தோலம் இருக்கு அப்படியா அப்படின்னு நீ ஏன் பொழுந்து போற எப்போ பாய் என்னடா இனிமேல் என்னால் முடியல நாங்களா எயிச்சி ஊறுது பாய் பிழிஞ்சு பாய் நானும் கொடுங்க பாய்

ஏய் ஒண்ணா தாண்டா இப்ப நீ இப்படி நிக்கல எப்படி அடி வாங்குற போறே எங்கடா ஏதா அடிப்பியா எங்க மேல கை வையே வையா வச்சு பாரு அடி போறோம்ல அப்ப நான் என்ன பாக்குறேன் இல்லனா அடிச்சு அள்ளி ஆத்துல கரச்சிட்டு போறோம் மத்தக அடுத்த ஃபன்ன பாக்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பா அப்புறம் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதல ஆல் ஆன்ற பட்டனை அமுக்கி வெச்சிங்க அப்பதான் நம்ம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தேடி ஓடிரும் மறந்து நம்ம வீடியோ ஹோல்லேக்கே போடுறோம் பா வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஹலோ பொங்கல் இது ஏன் இடம் சத்தம் அந்த பக்கம் போகிறீங்களா ஏண்டா அவ்வளோ இடம் நடக்குது எங்கேலாம் படுக்க முடியா இங்கே தான் படுத்த வேணுமா ஆமாம் வாசித்தப்படி உடக்கப்பற்ற படுத்தாதான் உகத்தில் போனதெல்லாம் சமைக்கும் என் செல்ல குட்டி என் பட்டுக்குட்டி ம் ஆஹா சிங்கிளாக இருக்கிறத பதில் இப்படி மிங்கிளாக இருந்தால் வாழ்க்கை இன்னும் சூப்பராக பண்ணுறேன் சரி சரி முதல்ல ஓனர்கிட்ட போய் நமக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கணும் பாச்சா என்னடா நீ என்ன பண்ணி ஏது பண்ணி எனக்கு போய் சட்டை போட்டணும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி உங்களை சோக்கு கேட்குதா கோபி உங்களை சோக்கு டேய் பார்த்துங்க ஒன்றும் இல்லைல்ல ஆமாம் காலையாக தான் இருக்கு இப்போ பாரு கிளவுட்டியா உன்னை அடிச்சதே தப்பு தான் அதுக்காக இங்கே வந்து உட்காருதே நாலு பேரை பார்த்தா நம்ம ஊடு கௌரவம் என்ன வருது அது நீ அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் சரிடி வேணா நாலு அடி வேணா என்ன அடிச்சுக்கேன் அதுவும் இங்கே அடிச்சு தொலைஞ்சிடாதே என் கௌரவம் போயிடும் ஊட்டுக்கு வந்து ரூமுக்குள்ள விட்டு நாலு குத்து வேணா குத்திக்க கௌரவமா வாங்கிக்கிறேன் பிளே சேஞ்சு வாடி புலக்கொட்டிலாம் ஐயுது ஆஹா ஊட்டில் யாரும் இல்ல இப்ப புடவனா கரெக்டா இருக்கும் டேய் பிஸ்கட் திங்கிற வயசானவனுக்கு கொண்டா ஐயோ ஐயோ இந்த ஓட்டம் வரானே டேய் மரியாதை நின்னுறா நீ எங்க பண்ணல உன வெட்டாம மாட்ட மாட்டேன் நைனா உண்மையவே வெட்ட போறியா ஆமாடா அப்ப வெட்டனா தான எனக்கு தெரியா ஓடி ஓடி சீ ஓடி என்னடி இது சிப்சா சே தின்னு தின்னு என்ன தின்னுட்டு திரும்பிட்டான் சே சாப்பிடு டேய் தட்ட மாட்ட போய் சாப்பிடுறா நறுக்கு புருக்கு நறுக்கு புருக்குன்னு கடிக்குறா காடு போதே இல்ல எனக்கு